எனக்கு தெரிஞ்சு வாட்டர்மெலன் சாரோட அந்த ஹியூமர் சென்ஸ் பிடிக்கும்னு ஒரு பொண்ணு சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா. அந்த வாட்டர்மெலன் அந்த இது வந்து எனக்கு பிடிச்சிருந்தது.
மேபி இத அவரு பாப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த இதுவா?
ஆமா. அது
உங்களுக்கு டைம் இல்ல. நீங்க ரொம்ப வெட்டியா இருக்கீங்க. வீட்ல பண்ண எதுவும் இல்லன்னா பாருங்க.
பாருங்க. அதுக்கு
வேல இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு டிவி அமத்திட்டு ஓடிருங்க ப்ளீஸ்.
ஓடிருங்க.
அவங்க தேவையில்லாம வந்துட்டு அ எ தேவையே இல்லாத விஷயத்துக்கு ஃபேமஸ் ஆன ஆளுங்களெல்லாம் வந்து தேவையில்லாம வந்து கூப்பிடுற மாரி இருக்கு. ஃபர்ஸ்ட்டு வந்து பிக் பாஸ் உள்ள வரதே ஒரு பெரிய விஷயம் மாரி இருந்துச்சு.
யா, கண்டிப்பா.
பலூன் அக்காவ தான் அடிக்கடி ட்ரெயின்ல பாட்டு. ஸோ அவங்க கொஞ்சம் ஓகேன்னு ஃபீல் ஆகுது.
ஓகேன்னு ஃபீல் ஆகுதா?
ஓகே.
சீசன் 9 எப்படி இருக்கு?
எப்படி சீசன் 9 வந்து ஒரு மாரி போரிங்கா தான் போகுது.
போரிங்கா போயிட்டு.
ஆமா. சண்டன்ற பேர்ல கன்டென்ட் பண்ணணுங்கிற பேர்ல வந்து ஏதோ வந்து பண்றாங்க. லூசுத்தனமா இருக்கு அவ்வளோதான்.
லூசுத்தனமா இருக்கு.
ம்.
Okay, உங்களுக்கு புடிச்ச கண்டெஸ்டன்ட்னா யார சொல்லுவீங்க பிக் பாஸ்?
கனி பிடிக்கும். கனி.
கனி அவங்கள வந்து பிடிக்கும்.
ஆமா.
ஓகே. அகைன் வேற யாராச்சும்?
வேற யாரான்னா கனி மட்டும் தான் எனக்கு பிடிக்கும் அங்க.
கனி மட்டும் தான்
வேற யாரும் இல்ல. வாட்டர்மெலன் ஸ்டாரோட அந்த ஹியூமர் சென்ஸ் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
புடிக்கும்.
ஆமா.
சூப்பர். எனக்கு தெரிஞ்சு வாட்டர்மெலன் சாரோட அந்த ஹியூமர் சென்ஸ் பிடிக்கும்னு ஒரு பொண்ணு சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். <laughs> ஆமா. அந்த வாட்டர்மெலன் அந்த இது வந்து எனக்கு பிடிச்சிருந்தது.
மேபி இத அவரு பாப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த இதுவா?
ஆமா. அது. <laughs> ஆமா. இது நீங்க
ஐயா, அதாவது இது நிறைய பேர் ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஆனா பொண்ணுங்களுக்குலாம் இது புடிச்சிருக்கு பாத்துக்கங்க. கண்டிப்பா அவர் பாப்பாருன்னு நினைக்கிறேன்.
பொண்ணுங்க அது இல்லங்க. கொஞ்சம் காமெடியா இருக்குங்கிறக்காக அப்படி.
ஓ! காமெடியாவா?
காமெடியா சொல்றேன்.
ஓகே. புடிக்காத கண்டெஸ்டன்ட்னா யார சொல்லுவீங்க?
அது அப்படிலாம் யாரும் இல்ல.
யாருமே கிடையாது. யார் ரொம்ப சேஃபா இந்த தடவ கேம் ப்ளே பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
சேஃபா வந்து அரோரா சிங்க்ளேர் ப்ளே பண்றாங்கன்னு தோணுது. ஆமா.
அரோரா அவங்க வந்து சேஃபா ப்ளே பண்றாங்க.
ம்.
யாருக்கு வந்து சரியாவே விளையாடவே தெரியல?
அப்படிலாம் இல்ல. எல்லாருமே ஒரு ஒரு விதத்துல அவங்க கேம் ப்ளே பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ப்ளே பண்ண.
ஸோ அதனால யாரும் சரியா ப்ளே பண்ணலன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆ.
ஓகே. தொடர்ந்து பார்ப்போம். அடுத்து அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.
இல்ல நீங்க அந்த கேக் அது மட்டும் நீங்க போடாதீங்க.
ஏன்?
வேணாம். ஸ்கிப் பண்ணிடுங்க.
உங்களுக்கு டைம் இல்ல. நீங்க ரொம்ப வெட்டியா இருக்கீங்க. வீட்ல பண்ண எதுவும் இல்லன்னா பாருங்க.
பாருங்க. அதுக்கு
வேல இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு டிவி அமத்திட்டு ஓடிருங்க ப்ளீஸ்.
ஓடிருங்க. ஏன் இந்த மாரி ஆயிருச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஏன் ஆயிடுச்சுன்னா வந்து எஸ்ஐ சார், எஸ்ஐ சார் அந்த மாரி சுத்திட்டு இருக்காங்க உள்ள. அந்த அந்த டெம்ப்ளேட் வேணா போட்டுக்கோங்க. அந்த மாரி தான் இருக்காங்க. ஒரு ஒருத்தனும் ஒரு ஒருத்தன் இப்பவே கன்டென்ட் பண்றேன், இப்பவே கோச்சிக்கிறேன்றான். வந்து 2 நாள்ல என்ன கோச்சிக்க போறீங்க?
அதேதான்.
2 நாள்ல ஏன் சண்டை போடுறீங்கன்னு எனக்கு தெரியல. அப்படிதான் இருக்கு.
ஓகே. எல்லா சீசன்லயுமே பார்த்தீங்கன்னா, லவ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருந்துச்சு. பிக் பாஸ் அப்படின்றது.
அது வந்து வரும். லாஸ்ட் ஒரு 60 நாள்ல வரும்னு நெனைக்கிறேன்.
ஆனா இப்ப அந்த லவ் அப்படின்றத ஒண்ண வச்சுட்டு ரொம்ப வொர்ஸ்ட்டாலாம் பண்ணிட்டு இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
ஆமா, ஆமா. ரொம்ப பேட் ஜோக்ஸ் பண்றாங்க.
ஏன்னா இப்ப பிக் பாஸ் அப்படின்றது சின்ன பசங்க கூட நிறைய பேர் பார்க்குறாங்க.
ஆமா.
சோ அந்த மாரி இருக்கிறப்ப இந்த மாரிலாம் பண்றாங்க அப்படின்றது ஏன் விஜய் டிவி வந்து இது இந்த மாரி ஆட்கள வந்து உள்ள விட்டுருக்காங்க?
அவங்களுக்கே தெரியாது ப்ரோ. பாவம் நல்ல நல்ல ஆர்டிஸ்ட்ன்னு உள்ள விட்டுருப்பாங்க. என் தலைவன் தலைவன் வேற இருக்காரு.
கடைசில வந்து
அதனால அவரெல்லாம் ஏன் விட்டாங்கன்னு தெரியல.
தலைவன் Watermelon star.
Watermelon star எல்லாம் ஏன் விட்டாங்கன்னு தெரியல. பட் ஓகே.
சரி.
எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் குடுக்கணும்னு நெனச்சிருக்காங்க. பட் அதாலேயே டிஆர்பி போயிடுமோன்னு எனக்கு தோணுது.
டிஆர்பி போயிருங்க. ஓகே. இதுல உங்களுக்கு ஒரு புடிச்ச கண்டெஸ்டன்ட்னா யார சொல்லுவீங்க?
புடிச்ச கண்டஸ்டன்ட் எனக்கு விக்கல்ஸ் விக்ரம புடிக்கும். ஆனா இதுக்கப்புறம் ஆமா.
ஏன் அவரு ஸ்டாண்ட் அப் காமெடி பண்றாரு அப்படின்றதுனாலயா?
அப்படி எனக்கு முன்னாடில இருந்தே எனக்கு அந்த பிரதர் ரொம்ப புடிக்கும். பட் அதுக்கப்புறம் தெர்ல.
Okay, okay. தெரியல. அவர் வேணாம்.
தலைவா வெளில வந்துரு. உள்ள இருக்கிறது கஷ்டம்.
நீ ஆமா நீ தேவையில்லாம இருக்கிற பேரு இங்க எடுத்துக்கிட்டு ஏன் வெளிய வர வேணாம். நீ வெளிய வந்துருன்றீங்களா?
வேணாம், வேணாம். வெளில வந்தீங்கன்னா உங்களுக்கு யுஎஸ் டூர் அந்த மாரி நெறைய ஷோர் கிடைக்கும்.
நாங்க இருக்கோம் அப்படின்றீங்க.
ஆமா. உங்க உங்க ஜோக்கு சிரிப்பே வரலன்னா நான் சிரிக்க நான் இருக்கேன். சோ தயவு செஞ்சு வெளில வந்துருங்க. ஏன்னா எனக்கு உங்கள புடிக்கும்.
இந்த சீசன் புடிக்கல.
புடிக்கல.
இது யாருமே வந்துட்டு லைக் வொர்த் இட்டா எனக்கு தோணல.
தோணல.
தேவையில்லாதவங்களா வர்ற மாரி இருக்கு.
ரொம்ப ஒரு உங்களுக்கு பிடிக்காத ஒரு கன்டெஸ்டன்ட்னா இதுல வந்து இவங்க வந்திருக்கவே வேண்டாம்ப்பா. இவங்கலாம் ஏன் வந்தாங்க அப்படின்ற மாரி ஏதாச்சும் இருக்காங்களா யாராச்சும்?
ஆ எனக்கு சரியா அவங்க பேர்லாம் தெரியல. பட் நெறைய மீம்ல இருக்கவங்கலாம் வந்திருக்காங்க.
யா, யா. கண்டிப்பா.
அவங்கலாம் வந்துட்டு தேவையில்லாம எதுக்கு கூப்ட்டாங்க? நெறைய பேர் இருக்காங்க.
யா, கண்டிப்பா.
அவங்களலாம் வந்துட்டு கூப்பிடாம எதுக்கு இவங்கள கூப்ட்டாங்க மாரி.
ஏன்னா நெறைய பேர் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏதாச்சும் ஒரு ஃபேம் கிடைக்காதா?
ரொம்ப ட்ரை பண்றாங்க. அவங்க
இந்த மாரி ஒரு விஜய் டிவி பண்ணியிருக்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு டிசப்பாயின்ட்மென்ட்டா இருக்கு?
ஆம். எனக்கு வந்துட்டு அவங்க தேவையில்லாம வந்துட்டு அ எ தேவையே இல்லாத விஷயத்துக்கு ஃபேமஸ் ஆன ஆளுங்களலாம் வந்து தேவையில்லாம வந்து கூப்பிடுற மாரி இருக்கு. ஃபர்ஸ்ட்டு வந்து பிக் பாஸ் உள்ள வரதே ஒரு பெரிய விஷயம் மாரி இருந்துச்சு.
யா, கண்டிப்பா.
இப்போ வந்துட்டு ஒரு இப்போ எப்படின்னா, யார் வேணாலும் போலாம். அந்த மாரி இப்போ ஆயிடுன மாரி ஆயிடுச்சு.
அந்த மாரி ஆயிட்டாங்க. சூப்பர்.
குவாலிஃபைடு இல்லன்னு நெனைக்கிறேன்.
குவாலிஃபைடே இல்ல. எதனால இப்படி ஒரு டிசப்பாயின்ட்மென்ட் இருக்கு உங்களுக்கு?
ஏன்னா ஃபர்ஸ்ட் வாட்டர்மெலன் அண்ட் எல்லா அட்லீஸ்ட் கொஞ்சம் குவாலிட்டியான பீப்பிள் இருந்தா நல்லாருக்கும்.
யா, கண்டிப்பா.
ஏன்னா இண்டஸ்ட்ரியில நெறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க.
கண்டிப்பா.
ஸோ நல்ல பீப்பிள்க்கு வந்து சான்ஸ் குடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
நல்லா இருக்கும். ஓகே. உங்களுக்கு புடிச்ச கன்டெஸ்டன்ட்னா யார சொல்லுவீங்க இப்ப இருக்கிறதுல?
கன்டென்ட்ஸ் எனக்கு யாருமே புடிக்கல. பட் பலூன் அக்காவ தான் அடிக்கடி ட்ரெயில்ல பாட். ஸோ அவங்க கொஞ்சம் ஓகேன்னு ஃபீல் ஆகுது.
ஓகேன்னு ஃபீல் ஆகுதா?
ஓகே. கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஒரு கன்டென்ட்ஃபுல்லா இருக்கு.
ஓகேன்னு ஃபீல் ஆகுதா?
மத்ததெல்லாம் பார்த்தா கொஞ்சம் எரிச்சலா ஃபீல் ஆகுது.
ஓகே. என்னென்ன மாரி ஒரு இப்ப கன்டெஸ்டன்ட்லாம் இப்ப கொண்டு வந்திருக்காங்க. மேபி ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு புடிச்ச ஒரு சீசன்னா எத நீங்க சொல்லுவீங்க?
எனக்கு ஆக்சுவலி இதுக்கு முந்தின சீசன் வரையும் புடிச்சிருந்தது. எல்லா சீசனும் பார்த்துட்டு இருந்தேன்.
பார்த்துருக்கீங்க.
Best season first season.
First I mean அந்த ஓவியா அவங்க.
Oviya season bestest season.
யா, யா. Okay.
அதுக்கப்புறமும் நல்லா தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் ரொம்ப குவாலிட்டி கம்மி பண்ணிட்ட மாரி ஃபீல் ஆகுது. ரொம்ப ரொம்ப.
இந்த மாரி இன்ஃப்ளூயன்சர்ஸ் போடுறது போல நெறைய பேர் நீங்க சொல்ற மாரி கஷ்டப்படுறவங்கலாம் இருக்காங்க இல்லையா? அவங்கலாம் கூட கொண்டு வந்திருக்கலாம்.
ஆமா.
ஏன் இந்த மாரி விஜய் டிவி பண்றாங்கன்னு நெனைக்கிறீங்க?
எவ்ளோ மேபி மார்க்கெட்ட புடிக்கணும்னு பண்றாங்க. பட் மேபி பேலன்ஸ் பண்ணியிருக்கலாம். பாதி குவாலிஃபைட் கண்டெஸ்டன்ட்ஸ், பாதி வந்துட்டு கொஞ்சம் அட்ராக்ஷனுக்காக பண்ணியிருந்தா கூட கொஞ்சம் பெட்டரா ஃபீல் ஆயிருக்கும்.
பெட்டரா இருந்திருக்கும். கண்டிப்பா. ஷூர். ஓகே. தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. Thank you. Thank you so much.
Thank you.